Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா தட்டைப்பயிறு வச்சு கவுப்பீஸுன்னு சொல்லுவோம், அது வச்சு அருமையான ரெசிபி தான் பண்ணியிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாத்து கூட சப்பாத்தி கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இங்கே வந்து கேரளாவில் இது வந்து தோரன் சொல்லுவாங்க, வன்பயர் தோரன். தட்டைப்பயிருக்கு வன்பயர்னு சொல்லுவாங்க, அது வந்து தோரன் சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு குக்கரில் ஒரு கால் கப்பு தான் நான் எடுத்துருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் போதும், அதனால் கால் கப்பு இந்த மாதிரி தட்டைப்பயிறு எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் வந்து ஓவர் நைட் வேணாலும் உங்களுக்கு ஊற வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்காமலே நீங்கள் பண்ணலாம். அதனால் கொஞ்சம் விசில் கூட வைக்கணும், அவ்வளோதான். இது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் முங்குற அளவு தண்ணி வச்சா போதும், நிறைய தண்ணி தேவையில்லை. ஏன்னா நம்ம ட்ரையாக தான் இது பண்ண போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன், கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனை விட கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்தா போதும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். நீங்கள் உடனே வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு 4 விசில் 5 விசில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஊற வச்சு முந்தா நாள் ஊற வச்சு நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு விசில் வச்சா போதும். இப்போ பாருங்கள், நம்ம திறந்து பார்க்கலாம். நம்ம தட்டைப்பயிறு வந்து வெந்துடுச்சு. தண்ணியெல்லாம் நம்ம வச்சது கரெக்டாக இருந்தது. பார்த்தீங்களா, நிறைய தண்ணியும் இல்லை, கரெக்டாக வெந்திருக்கு. ரொம்ப குழைவாக வேக வேண்டாம், கரெக்டாக வெந்தால் போதும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது இப்படி இருக்கணும், அவ்வளோதான். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். இதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் வச்சு பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். அப்புறம் வந்து அதில் காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துடலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, இனி வந்து நாம் இதில் கொஞ்சம் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்றேன். ஒரு 6-7 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டேன். ஏன்னா நான் வந்து கால் கப்பு தான் எடுத்திருக்கிறேன் இந்த தட்டைப்பயிறு, அதனால தான் இந்த அளவு. நீங்கள் ஜாஸ்தியாக எடுக்கிறதா இருந்தால் எல்லா இடத்தோடையும் அளவை கூட்டிக்கோங்க. இந்த பூண்டு கொஞ்சம் நிறம் மாறி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அரை கப்பு துருவின தேங்காய் சேர்க்குறேன். ஈஸியாக பண்ணிடலாம், அதுக்கு டைமே ஆகாது. இந்த பயிறு வேக வேண்டிய டைம் மட்டும்தான். தேங்காவே சேர்த்துட்டோம்.
இப்போ வந்து இதில் நாம் சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து பயரை வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்தோம், அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். காரம் உள்ள மிளகாய் தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதோட எல்லாம் பச்சை வாசம் போகட்டும், கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகணும். அப்புறம் வந்து வேக வச்சுக்கக்கூடிய அந்த பயிரை சேர்த்துடலாம், தட்டைப்பயிரை. இப்போ வந்து வேக வச்ச போது உங்களுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி, 2-3 கொஞ்சம் தண்ணி அதில் இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல அந்த தண்ணியை வந்து இந்த தேங்காயை விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசியில் இந்த பயிரை போட்டால் போதும். இப்போ எல்லாத்தையுமா கிளறி சால்ட் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து நான் இப்போ கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். சால்ட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நான் போட்ட சால்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. இது வந்து இன்னும் ட்ரை ஆகணும்னா ட்ரை ஆகணும் உங்களுக்கு, அவ்வளோதான். இதை மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கவுபீஸ் தோரன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போய் ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் கூட இருக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அருமையாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, டைமே ஆகாது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். பெரிய வேலையெல்லாம் இல்லை, நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதுவும் நம்ம சேர்க்கலை. இப்போ மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம அருமையான தட்டைப்பயிறு தோரன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கே தெரியுங்க. இங்கே வந்து இந்த கஞ்சின்னு சொல்லுவாங்க, அந்த ரெட் ரைஸில் கஞ்சியை வச்சு இந்த தட்டைப்பயிரும் நல்ல காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அதுதான்.
அது கூட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பயிரை மட்டும் போட்டு அந்த ரெட் ரைஸில் போட்டும் இந்த கஞ்சி மாதிரி வைப்பாங்க. ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.